Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் நேராக போயிட்டு காவேரியோட கையை பிடிச்சிட்டு வராங்க. என்ன காவேரி, இவங்க எல்லாரும் சொல்றது உண்மையா சொல்லு, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மையான கல்யாணம் இல்லையானெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு காவேரி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட போயிட்டு, சாரதா இங்க பாருடி, உன்னுடைய யமுனா சொல்றது எல்லாம் உண்மையா சொல்லுடின்னு சொல்லிட்டு பயங்கர கோபப்பட்டு கேட்குறாங்க. யமுனாவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்திலையும் இருக்காங்க. யமுனா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியலன்னு சொல்லிட்டுலாம் ஒரு பக்கம் பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம யமுனா வராங்க. யமுனா வந்து ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணிட்டு, அக்கா உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து இப்படி பண்ணுவார நான் நினைச்சு கூட பார்க்கல நல்லா சொல்லி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப காவேரி எதுவும் பேசாம சைலண்டா இருக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும் நல்லா சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம காவேரி என்ன பதில் சொல்ல போறாங்க, விஜய்க்கு தரமான பதிலடி கொடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.